அண்ணல் அம்பேத்கரோட பெருமைகளை காப்பதற்காக பிறந்தவங்கன்னு சொல்லிக்கொள்ளக்கூடிய திமுக அண்ணல் அம்பேத்கருக்காக என்ன செஞ்சிருக்கு இது வரைக்கும் அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் dr ramadoss கேள்வி எழுப்பியிருக்காரு. மேலும் சென்னை கிண்டி மருத்துவமனை, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் உள்ளிட்ட கட்டிடங்களுக்கும் அரசோட திட்டங்களுக்கும் அண்ணல் அம்பேத்கரோட பெயரை திமுக அரசு சூட்டணும், அதை செய்யுமானும் கேள்வி எழுப்பியிருக்காரு. இது தொடர்பாக அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய அண்ணல் அம்பேத்கர் தான் பாட்டாளி மக்கள் கட்சியோட கொள்கை வழிகாட்டி. இந்தியாவிலேயே பட்டியலினத்தவர் அல்லாதவரால் தொடங்கப்பட்ட கட்சிக்கு அண்ணல் அம்பேத்கர் கொள்கை வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்ட ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான். அவர் மீது கொண்ட மதிப்பால் எங்கள் வீட்டு வளாகத்திலேயே அவரோட உருவ சிலையை அமைச்சிருக்கோம். தமிழ்நாடு முழுவதும் நூறுக்கும் மேற்பட்ட சிலைகளை திறந்திருக்கோம். அரியலூர் மாவட்டத்தில் ஒரே நாளில் ஏழு இடங்களில் அம்பேத்கர் சிலைகளை நான் திறந்தேன். ஆனால் அண்ணல் அம்பேத்கரின் பெருமைகளை காப்பதற்காகவே பிறந்தவங்கன்னு சொல்லிக்கொள்ளக்கூடிய திமுக அண்ணல் அம்பேத்கருக்காக என்ன செஞ்சது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதாம் ஆண்டில் திமுக தொடங்கப்பட்டது. அதுக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதாம் ஆண்டில் தான் பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கப்பட்டது. இடைப்பட்ட நாற்பது ஆண்டு காலத்தில் அண்ணல் அம்பேத்கரை பற்றி திமுக எத்தனை முறை பேசியிருந்தது? இந்தியா முழுவதும் சட்டக்கல்லூரிகளுக்கு அம்பேத்கர் பெயர் சூட்டும் வழக்கம் ஏற்பட்ட பிறகு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு சென்னை சட்டக்கல்லூரிக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டில் தொடங்கப்பட்ட சட்ட பல்கலைக்கழகத்திற்கும் அம்பேத்கர் பெயரை திமுக சூட்டுனாங்க. இன்று வர திமுக தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தில் அம்பேத்கருக்கு சிலை அமைக்கப்படலை. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நாற்பதுக்கும் மேற்பட்ட திட்டங்கள் மற்றும் கட்டிடங்களுக்கு கலைஞர் பெயர் சூட்டப்பட்டிருக்கு. கலைஞரோட பெயர் மட்டும் இல்லாமல் தமிழகத்தோட நலனுக்கு எந்த பங்களிப்பும் செய்யாத அவரது தாயார் பெயரிலும் திட்டங்கள் தொடங்கப்பட்டது. ஆனால் எந்த புதிய திட்டத்திற்கும் கட்டிடங்களுக்கும் அண்ணல் அம்பேத்கர் பேர் சூட்டப்படலை. இதுதான் அண்ணலுக்கு செலுத்தும் மரியாதையான திமுக அரசு விளக்கம் கொடுக்கணும்னு கேட்டிருக்காரு. அண்ணல் அம்பேத்கரை இழிவுபடுத்திய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதவி விலக கோருகிறது திமுக. இதற்கான போராட்டங்கள் நடத்தியது திமுக. பாஜக கூட்டணியில் இருக்கும் பாமக அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய கட்சி. இந்த பின்னணியில தான் அமித்ஷா விவகாரத்தை குறிப்பிடாம அம்பேத்கருக்காக வரிந்துகிட்டும் திமுக அரசு திட்டங்களுக்கு ஏன் அண்ணல் அம்பேத்கர் பெயரை சூட்டலை என்ற கேள்வி எழுப்பியிருக்காரு dr ramadoss.